வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு சூப்பர் சரவணா ஸ்டோர் கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி பார்க்குற சில்க் சேரீ எல்லாமே 30%லேருந்து 50% வரைக்கும் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. ஆரணி சில்க் சேரீயும் கோரா மஸ்லின் சில்க் சேரீக்கும் உங்களுக்கு ரொம்ப டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இப்போ இந்த செக்ஷனில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஆரணி பட்டு தான். 385 ஒரே ரேட்டில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா கலர்லேயுமே கொடுத்துருக்காங்க. சேரீயோட கலரும் உங்களுக்கு பார்டரோட கலர் காம்பினேஷன் நல்லா அழகாக இருந்தது. பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு டிசைன் வந்திருக்கும். ப்ளூ வித்து உங்களுக்கு மஸ்டர்ட் கலரில் இந்த சேரீயில் பார்டர் வந்திருக்கு. அதிலே green with pink, red with green, colour எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. இதில் ப்ளவுஸுன்னு பார்த்துட்டிங்கன்னா எல்லா சேரீயுமே கான்ட்ராஸ்ட் கலரில் தான் வரும். அதிலே லைட் க்ரீன் வித் பிங்க் ரொம்ப அழகாக இருந்தது. லைட் கலரில் உங்களுக்கு ஆரணி பட்டு வரும்போது இந்த பார்டர் கலர் வந்து டார்க்காக இருக்கும்போது பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. எல்லோ வித் பிங்க் கலரில் இந்த சேரீயில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ரெட்டு வித் க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பிங்க் வித் க்ரீன் கலர்லேயும் பார்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த டிஸ்பிளேல பார்க்குறோம் பார்த்தீங்களா, உங்களுக்கு ப்ளூ கலர் வித் பிங்க் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. 583 இந்த சில்க் சேரீ ரேட்டு. இது எல்லாமே புதுசாக வந்திருக்கு. ரேட்டு கம்மியில் இருக்குது. யூனிஃபார்ம் சேரீ மாதிரி உங்களுக்கு கிஃப்டாக கொடுக்கும்போது செட் செட்டாக கொடுப்பாங்க ஒரே கலரில். அந்த மாதிரி யூனிஃபார்ம் சேரீ மாதிரி செட் செட்டாக வச்சுருக்காங்க. மேலே டிஸ்பிளேல பார்த்தோம் பார்த்தீங்களா, அதிலே வேறு வேறு கலர் இதெல்லாம். இந்த blue with pink colour saree rate 505. இப்போ நம்ம பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் சில்க்லேயே பார்டர் வந்து லாங் பார்டராக வந்திருக்கு.
இந்த கோரா மஸ்லின் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக 551 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. 825 சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் போக 551 ரேட்டில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த எல்லோ வித் மெரூன் கலரில் பார்டர் வந்திருக்கு இந்த சேரீக்கு. இதான் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து மீடியமாக பார்டர் வந்திருக்கு, கீழே லாங் பார்டர் வந்திருக்கு. சேரீயோட கலர் ஒரே கலராக இருக்கிற மாதிரி இருக்கும். பார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிசைன் ஜரி ஒரு டிசைன் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த எல்லோ வித் ராமர் கிரீனில் பார்டர் வந்திருக்கு கோரா மஸ்லின் சேரீ 483. இது வந்து ஆரணி பட்டு blue with red colour saree rate 385. இந்த எல்லோ கலர் கோரா மஸ்லின் சேரீ ரேட் எல்லாமே 485.